அதையும் தாண்டி தாண்டி
சந்தோஷ், என்னை ஒத்தையில ஒத்தையில விட்டு எங்கேயும் போகாத, எனக்கு பயமா இருக்கு சந்தோஷ்.
சத்யா பயப்படாத, சாப்பாடு வாங்க போனேன். சூடா இருந்தா பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ் போட்டுட்டு இருந்தாங்க, சரின்னு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரேன். அவர் போட்டதால கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. பயப்படாத சத்யா.
சந்தோஷ், நம்ம என்னையோடு இங்க வந்து அஞ்சு நாள் ஆகுது. இந்த ரூம்லயே இருக்கோம். ஹோட்டல் எடுத்து நமக்கு மாசம் ஃபுல்லா இங்கேயே இருக்க முடியாது. நமக்கு அந்த அளவு பட்ஜெட்டும் இல்ல. வீடு எதுவும் பாத்தீங்களா? யார்ட்டையா சொல்லி வச்சீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ இருக்காங்கன்னு சொன்னீங்களா?
இல்ல சத்யா, அவங்க ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்தா ஒரே சுவிட்ச் ஆஃப் தான் வருது. உம் அது இல்லாம தெரிஞ்சவங்க மூலமா போனா கண்டிப்பா ஏதாவது ரிஸ்க் தான், பிரச்சனை வரும். அதான் இந்த நம்ம அங்க கூட்டிட்டு வந்துடலாம். அவர் கொஞ்சம் நல்ல மனுஷனா மாதிரி தெரியுது. அவர்கிட்ட எதுவும் விசாரிச்சு பாக்கேன் சரியா?
பயமா இருக்கு சந்தோஷ். வீட்டுல எல்லாரும் அழுதுட்டு என்ன தேடிட்டு இருப்பாங்க. பயமா இருக்கு.
சத்யா பயப்படாத சரியா, நான் இருக்கேன். இன்னைக்கே போய் பாரு, நல்ல வீடா பார்த்து வரேன் சரியா? நாளைக்கு நம்ம விடியது நம்ம வீட்டுலதான் விடியும், போதுமா?
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போன் அப்பப்ப போடுங்க சந்தோஷ், எனக்கு பயமா இருக்கு.
சத்யா, நம்ம ரெண்டுத்துக்குமே புது சிம்மு, யாருக்கும் இந்த நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணக்கூடாது சரியா? என்னை தவிர யாருக்கும் ஃபோன் எதுவும் போடாத. என்ன? அப்புறம் இன்னொரு விஷயம், நான் வெளியே போயிட்டு வரதுக்கு முன்னாடி எப்பவும் நான் ஃபோன் பண்ணி தான் உள்ள வருவேன் சரியா? ஃபோன் பண்ணா மட்டும்தான் நீ கதவு திறக்கணும், எல்லாமே நீ கதவு திறக்கவே கூடாது காரணம் கொண்டும் சரியா? நான் வர முன்ன பின்ன ஆகும்.
சரிங்க சந்தோஷ், எனக்கு இப்படி ஒத்தையில இருக்க பயமா இருக்கு. வீட்டுல கூட நான் ஒத்தையில இருக்க மாட்டேன், எப்பவும் நிகி கூட இருப்பா. வீட்டுக்கு வெளியே வந்தா அக்கம் பக்கத்துல ஆளுகளா இருப்பாங்க, பேசிட்டு இருப்போம். இப்படி ரூம்லயே அடைஞ்சிருக்குது, ஏமோ ஒரு மாதிரியா இருக்கு.
சத்யா, உனக்கு ஸ்வெட்டர் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்க வீணா பைசாலாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வீடு நல்ல விட பார்த்துட்டு வாங்க, அப்புறம் மீதி பார்த்துக்கலாம். கடவுளே, நான் பண்ணது தப்பா சரியானா எனக்கு தெரியல. சந்தோஷ் பாவம், நல்ல மனுஷன், அதான் அவரை நம்பி வந்திருக்கேன். என்னால் நீயே பாத்துக்க, எங்களை நல்லாக்கி வைப்பா. ஆனா ஒண்ணு, நல்லா ஆகிட்டு தான் எங்க ஊர் பக்கமே நாங்க போவோம். பயமா இருக்கு சந்தோஷ்க்கு அம்மா நினைச்சாதான் ஏதோ பிரச்சனை எதுவும் பண்ணுவாங்களா என்னன்னு. அதுக்குதான் சந்தோஷ் நம்மள ஃபோன் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு போல. இந்த ஃபோன் மூலமா கூட கண்டுபிடிப்பாங்கல்ல. ஐயோ, யாருக்குமே ஃபோன் போட்டுறக்கூடாது, பேசாம சாப்பிட்டுட்டு தூங்கிடும், அதான் நமக்கு நல்லது. அம்மா அப்பா என்னைய மன்னிச்சிருங்க. நல்லபடியா வாழ்ந்து நல்ல ஒரு பொசிஷன்ல வந்துட்டு தான் உங்க முகத்திலே நான் முழிப்பேம்மா. சந்தோஷ் சார், ஊர்ல சுத்தி பார்க்கணுமா? வாங்க. ஆ ஐயப்பன், என்ன தெரியாத அந்த ஊர்லயே கிடையாது, எனக்கு தெரியாத இடம் அந்த ஊர்லயும் இல்ல. வாங்க சார், ஊரெல்லாம் சுத்தி காமிக்கிறேன். பெரிய பெரிய டைரக்டர்ஸே வந்தா என்னதான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. நானா அவ்வளோ ஷூட்டிங் பிளேஸ் எல்லாம் காமிச்சு கொடுக்குது. அப்படி எனக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. இந்த ஊர்ல பெரிய பெரிய ஆளுங்க கூட என்னதான் தேடி வருவாங்க. வாங்க, இங்க சாக்லேட் எங்க ரேட் கம்மி கிடைக்கும், டீ தூள் எங்க கம்மியா கிடைக்கும், எல்லா இடத்துக்கும் நான் உங்களை கூட்டிட்டு போறேன். இந்த ஐ பண்ணட்டாங்கல்ல, விக்ரம் சார் நடிச்சார்ல அது பாட்டு, அந்த பாட்டு இந்த பூவா வரும்ல, அந்த இடம் எல்லாம் இங்க வச்சு எடுத்ததுதான். அது கூட நான் காமிச்சு கொடுத்த இடம் தான். வாங்க, உங்களுக்கே காமிச்சு தரேன். ஆமா, மேடம் வரலையா?
அண்ணே அதெல்லாம் இல்ல, இடம்லாம் நான் சுத்தி பார்க்க வரல. இங்க எனக்கு நல்ல ஒரு வீடா பார்க்கணும்னே, ஏதாவது வீடு எதுவும் பார்த்து தர முடியுமா?
வீடா? இந்த ஆள் நாள் ஐயப்பன்னு சொல்லிட்டீங்களா? எனக்கு தெரியாததா? எவ்வளவு ரூபாய் வேணும்னு சொல்லுங்க. முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் இருந்து ஒரு லட்ச ரூபா வரை வாடகைக்கு இங்க வீடு இருக்கு. தனி காட்டேஜா இருக்கு சார். நான் கூட்டிட்டு போறேன்.
அண்ணே கொஞ்சம் வெளியே போய் பேசலாமா? அண்ணே எனக்கு பெரிய லெவல்ல இல்ல, எவ்வளவு தூரம் வீடு ரேட்டு கம்மியான ரேட்டு கிடைக்குமோ அப்படி ஒரு வீடு பார்க்கணும். பழைய இடம் இருந்தா கூட போதும், நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம்.
என்ன சார் இப்படி சொல்லுவீங்க? பார்க்க பெரிய இட பையன் மாதிரி இருக்கீங்க. சின்ன வீடா பழைய வீடா இருந்தா போதும்னு சொல்லுவீங்க. உம் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரிலாம் இல்ல. வேணா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான், அவன் அட்ரஸ் தரேன், ஃபோன் நம்பர் தரேன், வேணா பேசிட்டு போய் வேணா பாருங்க. அவன் ஏதாவது வீடு இருந்தா கண்டிப்பா சொல்லுவான். என்ன சார் வீட்டுல எதுவும் சண்டை போட்டு வந்துட்டீங்களோ? ஆஹ் உங்களை பார்க்க பெரிய இடமா தெரியுது. உங்கள்கிட்ட ஒன்னே மட்டும் சொல்லுங்க <laughs> சார். இந்த ஊர் என்னமோ பெரிய ஊர் தான், ஆனா பணம் எல்லாம் எதுவுமே நடக்காது. உங்களுக்கு வேலை தொழிலாம் இருக்குல்ல?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நான் இங்க ஒரு சாக்லேட் கம்பெனில சூப்பர்வைசரா வேலை பாக்குறேன். அதான் திடீர்னு ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து, கல்யாணம் கழிஞ்சு புதுசு, இங்க யாரையும் தெரியாது. சரி இப்போதைக்கு நம்ம சிம்பிளாவே போலாமே, ரெண்டு பேரும் தானே, அதுக்கப்புறம் ஃபேமிலி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பெரிய வீடா எடுத்துக்கலாம். அதான் கேட்கறேன், வேற ஒண்ணும் இல்லனே.
ஓஹோ அப்படியா, சரி சரி. வேற ஒன்றும் இல்ல, பாத்துடுங்க, எதுவும் பார்த்து எடுத்து பண்ணுங்க. பொம்பளை பிள்ளையர கூட்டிட்டு வந்திருக்கீங்க. சரிண்ணே, நான் அட்ரஸ் தரேன், அந்த அட்ரஸுக்கு போங்க. கண்டிப்பா நல்லா இருந்தா சொல்லுவான். இந்தா இதுல அவன் அட்ரஸ் இருக்கு, ஃபோன் நம்பரும் இருக்கு. வாட்ஸ்அப்லயே உங்க அனுப்புங்க. வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் டவுட் தான், அதனால அக்கம் பக்கம் விசாரிச்சு பாருங்க. எப்படி ஒரு நேரம் ரெண்டு மணி நேரத்துல வந்துருவான். இங்க வேலைக்கு போயிருப்பான், அவன்கிட்ட கேளுங்க, எதுவும் வீடு இருந்தா சொல்லுவான். நானே
ச்சே, வேலை தொழிலே இல்ல நமக்கு. இருந்தா இருக்கு ஒரு நேரம், இல்ல இல்ல. வேற ஊருக்காவது வேலைக்காவது போலான்னு பார்த்தா நம்ம பொண்டாட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவளுக்கு இந்த குளிர்லயே இருந்ததுனால என்னமோ குளிர் செட் ஆயிடுச்சு. என்ன செய்ய, ஒரு நாள் வேலை இருந்தா ஒன்பது நாள் வீட்டுல இருக்க வேண்டியதா இருக்கு. இப்படி இருக்கக்கூடாது. பாவம் நம்ம நம்பி இந்த பிள்ளை வந்திருக்கு. அப்புறம் அம்மா அம்புட்டு தான். அம்மாவுக்கு டெய்லி குறைஞ்சது ஐநூறு ரூபா கையில கொடுக்கணும். இல்லாட்டா நம்ம பொண்டாட்டியை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. சரி தேயிலை தோட்டத்துக்காவது வேலைக்கு போவான் என்னன்னு கேட்டு பார்க்கணும். அங்கிட்ட எதுவும் வேலைக்கு ஆள் இருக்காங்களா என்னன்னு. அங்கிட்ட போனா கண்டிப்பா எடுப்பாங்க. என்ன ஒர்க்கு தான் ஜாஸ்தியா இருக்கும். சரி பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டிக்காக இது கூட நம்ம பண்ணலைன்னா எப்படி? இனியும் பெசாட்டு தேயிலை துளிக்கு போயிட வேண்டியதுதான்.
ஏங்க மாமா இந்தாங்க காப்பியாவது குடிங்க. ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? இன்னைக்கும் வேலை இல்லையாக்கும்? மாமா நானும் வேலைக்கு போறேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க. இங்கதான் நிறைய சாக்லேட் தொழில், தேயிலை தோட்டம் அப்படி இப்படின்ட்டு இருக்குது. போறேன், ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா அடைச்சா வேண்டான்டா இருக்கு. அத்தைக்கே ஐநூறு ரூபா கொடுக்கணும். கொடுக்கலாம், அத்தையை பத்தி உங்களுக்கே தெரியும்.
அட சும்மா ஏறி ராதா, சும்மா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன் என்னைய போட்டு கொல்லாத. பேசாம ஏறி, நான் நாளையில இருந்து தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போயிடலான்னு இருக்கேன். என்ன நினைக்க சொல்லு? அதாவது டெய்லி எப்படியும் ஒரு ஐநூறு அம்மா கிடைக்கும். அம்மா கொடுக்கறதுக்காக ஆகுமே, சாப்பாடும் கழியும். இப்படி இருக்க எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு.
சும்மா விளையாட்டுக்கு தான் அம்மா சொன்னேன். <laughs> உங்களுக்கு ஐநூறு ரூபாய் இன்னைக்கு இல்ல அத்தைகிட்ட கொடுக்க, அப்படிதானே? அப்பா அன்னைக்கு வரும்போது எனக்கு ஐநூறு ரூபா கொடுத்தாரு, அதை வச்சிருக்கேன். அதை வேணா இன்னைக்கு கொடுத்து அத்தைட்டு சமாளிச்சிருங்க. கேட்டா நான் வேலைக்கு போனேன்னு சொல்லுங்க, புறவா அத்தை ஆடி போடும்.
ச்சே, நேத்து வந்த புள்ள நீ நீ ஏன் என்ன புரிஞ்சுக்கிட்டு? எங்க அம்மா தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டுக்கு. சரி ஐநூறு ரூபா இருந்தா கொடு, கடமா தான் நான் வாங்குவேன். ஏன்னா மீதிய நாளைக்கு நான் தேயிலை தோட்டத்துக்கு போகணும்ல, அப்ப வர மொத காசை உனக்கு தரேன், சரியா? சரி, இன்னைக்கு எப்படின்ட்டு பாப்போம், கடவுள் எதுவும் வழி விடுவான். சார், இங்க ராமு வீடெல்லாம் பார்த்து கொடுப்பாங்களே புரோக்கர், அவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா? ராமுவா? அவர் எப்படி போயிருக்க மாட்டாரு, அவர் தேயிலை தோட்டத்துக்குள்ள விளையாடுறாரு, புரோக்கர் தொழில் பார்க்கலையே. ஆமா, நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும்? ஆமா சார், ராமு தான் சொன்னாங்க. இந்த அட்ரஸ் கூட கொடுத்தாங்க ஒருத்தங்க, ஹோட்டல்ல வேலை பார்க்காங்களே ஐயப்பன், ஆலினால் ஐயப்பன். ஓஹோ, அந்த டுபாக்கூரா? அந்த டுபாக்கூர் இந்த டுபாக்கூருக்கு அனுப்பியிருக்கா? இது பெரிய டுபாக்கூர்ல. உம் உங்களுக்கு என்ன வீடு எவ்வளவு ரூபாய்க்கு வாடகை பார்க்கணும்? சின்ன வீடா பெரிய வீடா? ஃபேமிலி எப்படி? பெரிய ஃபேமிலி தானா சின்ன ஃபேமிலியா? எங்க வேலை பார்க்கீங்க? சார், நானும் என் ஒய்ஃபும் தான், சின்ன ஃபேமிலி தான். எனக்கு எவ்வளவு ரூபாய்க்கு குறைவா வீடு கிடைக்குமோ அந்த அளவுக்கு குறைவா வீடு பார்த்து இருந்தா போதும். நான் இப்பதான் இங்க சாக்லேட் கம்பெனில வேலை கேட்டிருக்கேன், சூப்பர்வைசருக்கு ஆள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வாடகை கம்மியா இருந்தா ஓகே சார், கொஞ்சம் சேஃப்டியாவும் இருக்கணும், ஏன்னா ஒய்ஃப் தனியா இருக்குது. ஓஹோ, அப்படிங்களா? சரி சரி. இந்தா பக்கத்து தெருல மூணாவது வீடு கிடக்கு, நல்ல வீடு தான், அக்கம் பக்கம் நிறைய வீடு இருக்கு, எந்த தொந்தரவும் இருக்காது, பயமும் இருக்காது, நல்ல வீடு தான். வாடகை தான் எனக்கு என்னன்னு தெரியல, இங்க எல்லாம் ரொம்ப ஒன்றும் வாடகை இருக்காது. மிஞ்சி போனா மூவாயிரம் நாலாயிரம் ரெண்டாயிரம் அதுக்குள்ளதான் இருக்கும். வாங்க பார்க்கலாம், ரெண்டு வீடு இருக்குன்னு சொன்னாங்க, உங்களுக்கு எந்த வீடு வேணுமோ பாத்துக்குங்க. இந்த ஏரியால மார்க்கெட், ஹாஸ்பிட்டல், அப்புறம் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல கடை கம்பளம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல? இந்த ஏரியாலயா? ஐயோ, கடை வேணா கிட்ட இருக்கு, மார்க்கெட்டுக்கெல்லாம் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போகணும். ஆஸ்பத்திரிலாம் இந்த ஊர்ல ஊருக்கு ஒரு ஸ்டாப்ல ஒரு ஆஸ்பத்திரி தான் இருக்குது, அந்த அளவுக்கு ஆஸ்பத்திரிலாம் கிடையாது. வைத்தியர் நிறைய பேர் இருக்காங்க. சரி, நீங்க போங்க, நான் வாரேன். ராதா, கடவுள் வழி விடுவாருன்னு சொன்னோம்ல, இந்த இருக்காரு. இந்த பக்கத்துல நேன் கூட அந்த ராம் அவர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, வீடு கிடக்கு யாருக்கா வேணாம்னு சொல்லு அப்படின்னு. நல்லதா போச்சு, அவருக்கு வீடை காமிச்சு கொடுத்துட்டு புடிச்சிருந்தா எதுவும் ரூபா தருவார்ல, அதை வச்சு இன்னைக்கு ஓட்டிடலாம். எப்படி
என்ன மாமா இந்த தொழில் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியுமா என்ன? சரி போயிட்டு வாங்க. இந்த அடுத்த தானே, நானும் அந்த வீட பாத்திருக்கேன். மார்க்கெட் போவேல அடைச்சி கிடக்கும் அந்த வீடு தானே. பார்த்துட்டு சொல்லுங்க நல்ல வீடாட்டு. இந்த அத்தைக்காக பாவம் மாமா என்ன வேலை பார்க்காரு. வீட்டுல ஒரு பெரிய இருக்கிறது நல்லதுதான், அவங்களுக்கு பயப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். நம்மள்ட்ட அதை இதையும் சொல்லி சமாளிச்சு போடுவாரு.
தம்பி? இந்த வீடான், இந்த ஏத்தாப்புல உள்ள வீடும் காலியா தான் கிடக்குது, இந்த வீடும் காலியா தான் கிடக்கு. ஓனருக்கு நம்பர் தெரியல, எழுதி போட்டிருக்காங்க. அந்த என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்லுங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், இங்க எந்த ஊரு? பேரெல்லாம் வித்தியாசமா இருக்கு. ஐயோ, ஊர்லாம் கேட்காரு, நாகர்கோயில்னு சொல்லவே கூடாது, ஊரை மாத்தி சொல்லிடுவோம். எனக்கு அங்க திருச்சி. திருச்சியா? திருச்சியில உள்ளவங்க பேசுற மாதிரி இல்லையே, பேச்சு ஏதோ வித்தியாசமா இருக்கு. அப்புறம் தம்பி, என்ன வேணா உன்னை அண்ணனா நினைச்சுக்க. எதுவும் வீட்டுல எதுவும் பிரச்சனையா? ஏதோ பார்த்தா பெரிய இடத்து பையன் மாதிரி தெரியுது. இந்தா இந்த வீட்டுல வந்து தங்குறேன்னு சொல்லிங்க.
இல்லனே, அப்படிலாம் இல்ல. சும்மா இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கலாம். என் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் கிளைமேட் மாறி இருந்தா ரொம்ப பிடிக்கும். அதான் சரி இங்க ஒரு ஒர்க்கு பார்த்துட்டு அப்படி இருக்கலாமே அப்படின்னு. என்ன இவன் பேசுறது எதுவுமே நம்பது மாதிரியே இல்ல. நம்பி வீடு எடுத்து கொடுக்கலாமா? நாளைக்கு எதுவும் பிரச்சனை நம்மளை இழுத்து விட்டுருவானா? எந்த ஒன்றும் கூட சொல்ல மாட்டேக்கான். எதுவும் வீட்டுல பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்துட்டு தான் வந்திருக்கோம் போல தெரியுது. சரி, அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வருவோம்ல, பாத்துக்கலாம். அப்படி வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தம்பி உங்க பேரு? என் பேரு சந்தோஷ். உங்க பேரு? என் பேரா தம்பி ராதா கிருஷ்ணன். ஐயோ கிருஷ்ணர். என் பொண்டாட்டி பேரு ராதா. அப்படியே எல்லாரும் கூப்பிட்டா அப்படியே வாயில வந்துருச்சு. என் பேரு கிருஷ்ணன். ஐயோ அம்மா ஒரு நேரம் வந்தா வீட்டுல இல்லாட்டா அவ்வளவுதான், அலப்பறைய கூட்டிரும். அதனால தம்பி இந்தா இந்த நம்பர் எழுதி போட்டிருக்கீங்களா, இதுக்கு போன் போட்டு பாருங்க. கண்டிப்பா அவரு வருவாரு, சாவி தருவாரு, திறந்து பாருங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுங்க, மீதி வந்து நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். இந்தா பாத்தீங்களா, அடுத்தது தானே வீடு. வாங்க, ஏதாவது உண்டுன்னா என்கிட்ட கேளுங்க சரியா? நான் போறேன். அப்பா பயமா இருக்கு, என்னெல்லாம் கேட்காங்க. வீடு என்னமோ நல்லா சேஃப்டியா தான் இருக்கு. அடுத்தடுத்து வீடு இருக்கு. சத்யா தனியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆள் இருக்காங்க, இடமும் நல்லா தான் இருக்கு. சரி அவர்கிட்ட அடிச்சு நேரம்னு கேட்போம். சரி நம்ம முதல்ல இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு அவரு எவ்வளவு வாடகை என்னன்னு கேட்போம். இன்னைக்கே சத்யாவை சாயந்தரமே கூட்டிட்டு வரணும். ஹோட்டலுக்கு அந்த அளவு சேஃப்டி கிடையாது, பாவம் பயந்து வேற இருக்கா.
ஐயோ, யாரோ கதவு தட்டுறாங்க. சந்தோஷ் ஃபோன் போட்டு தானே வரேன்னு சொன்னாங்க. வேற யார் இருக்குமா? யாரு? யாருங்க? சந்தோஷ் வெளியே போயிருக்காரு. ஐயோ பயமா இருக்கு. சரி சந்தோஷ்க்கு ஃபோன் போடுவோம். யாரா இருக்கும் கதவு தட்டுறாங்க? சத்தம் நின்னுட்டு பயமா இருக்கேன். கடவுளே.